கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? கூடாரம் என்பது தேவன் வாசம் செய்யும் இடத்தையும் நாம் தேவனில் நிலைத்திருப்பதையும் குறிக்கிறது. தேவனுடைய பிரசன்னத்தில் யாரெல்லாம் வாசம் செய்ய முடியும் என்று தாவீது சொல்லும்போது உத்தமனாய் நடப்பவர்கள் என்று சொல்கிறார்.
இன்றைய அனுதின தியானம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? சங்கீதம் பதினைந்து ஒன்று. இங்கு தேவனின் முன்னிலையில் வாழும் வாழ்க்கையை அவருடைய மனதில் கொண்டு தாவீது இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். கூடாரம் என்பது தேவன் வாசம் செய்யும் இடத்தையும் நாம் தேவனில் நிலைத்திருப்பதையும் குறிக்கிறது. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை சந்திக்கும்படி ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்கச் சொன்னார். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக. யாத்திராகமம் இருபத்தைந்து எட்டு முதல் ஒன்பது வரை. தேவன் வாசம் செய்யும் இடம் என்பது அவருடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. தாவீது தேவனோடு மிக நெருங்கிய ஐக்கியத்தில் நடந்தவர். எனவே தேவனுடைய பிரசன்னத்தில் யாரெல்லாம் வாசம் செய்ய முடியும் என்று சொல்கிறார். அதில் ஒன்று உத்தமனாய் நடப்பது. உத்தமமாய் நடப்பது என்பது தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதாகும். தேவனுடைய பரிசுத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிப்பதாகும். நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் உண்மையாகவும் நியாயமாகவும் ஒழுக்க ரீதியாகவும் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தேவ பிரசன்னத்தில் வாழ முடியும், அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். வேதத்தில் தேவனோடு மிக நெருங்கிய ஐக்கியத்தில் வாழ்ந்தவர்கள் உத்தமாய் வாழ்ந்தார்கள். நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஆதியாகமம் ஆறு ஒன்பது. நோவா வாழ்ந்த காலத்தில் மனிதகுலம் துன்மார்க்கமாகவும் அவர்கள் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதவைகளுமாய் காணப்பட்டது. எனவே தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். நோவாவின் நேர்மையான குணம் மற்றும் உண்மைத்தன்மை காரணமாக தேவனுடைய கிருபையை பெற்றார். நோவா உத்தமனாய் இருந்தபடியினால் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். எனவே அவருடைய வாழ்க்கை தேவனுடைய சித்தத்துடன் ஒத்துப்போன வாழ்க்கையாக இருந்தது. அதனால்தான் நோவாவின் குடும்பம் வெள்ளத்திலிருந்து தப்பித்து பூமியில் தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பேழையை செய்தான். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவெச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை இரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்குச் சுதந்திரவாளியானான். எபிரேயர் பதினொன்றில் ஏழு. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்களண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. சங்கீதம் எண்பத்து நான்கு மூன்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.